Green Leaves Farm and Resorts உங்களை வரவேற்கிறது. கோவை விமான நிலையத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை எழில் கொஞ்சும் ரம்யமான சூழலில் கிரீன் லீவ்ஸ் ஃபார்ம் அண்ட் ரிசார்ட்ஸின் பண்ணை வீட்டு மனைகள் அமைந்துள்ளது. மனையிலிருந்து பார்க்கும் பொழுது இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் பசுமைகளும் நீர்நிலைகளும் கண்களுக்கு விருந்தளிக்கின்றன. ஒவ்வொரு பண்ணை வீட்டு மனைகளும் இருபத்தி ஐந்து சென்ட் என்ற விகிதத்தில் பிரிக்கப்பட்டு சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மற்றும் ஒவ்வொரு சைட்டிற்கும் தனித்தனியாக சொட்டு நீர் வடிகால் அமைப்பு மற்றும் வேலி அமைத்து தரப்படும். நீங்கள் விரும்பும் மர வகைகளை நட்டு அதை இரண்டு வருடத்திற்கு முழுமையாக நாங்களே பராமரித்து தருகிறோம். மேலும் இருபத்தி நாலு கீழ் ஏழு செக்யூரிட்டி வசதி, பாதை விளக்கு, சிசிடிவி கேமரா, வாழ்நாள் முழுக்க இருபத்தி நாலு மணி நேரமும் குடிநீர் வசதி செய்து தரப்படும். பண்ணை வீட்டு மனைகள் அமைந்துள்ள வளாகத்தினுள் இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் கிளப் ஹவுஸ் அமைக்கப்பட உள்ளது. மேலும் நமது மனையிலிருந்து ஓதிமலை, பண்ணாரி, தென் திருப்பதி, காரமடை அரங்கநாதர் கோவில், மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவில் போன்ற திருத்தலங்களுக்கு இருபது நிமிட பயணத்தில் சென்றடையலாம். மேலும் நமது மனையைச் சுற்றி பவானிசாகர் டேம், கொடிவேரி, தெங்கு மராட்டா, கல்லாறு, பிளாக் தண்டர், குன்னூர் மற்றும் ஊட்டி போன்ற சுற்றுலா தலங்களும் அமைந்துள்ளது. இங்கே மனை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு வாழ்நாள் முழுக்க இருபது சதவீதம் தள்ளுபடியோடு இந்த காட்டேஜுகளை அனுபவித்துக் கொள்ளலாம். மேலும் மனையை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு கிளப் ஹவுஸ் மெம்பர்ஷிப் முற்றிலும் இலவசமாக கொடுக்கப்படுகிறது. இந்த கிளப் ஹவுஸில் cottages, restaurant, gym, indoor games, outdoor games, children play area, swimming pool, general kitchen, first aid room என அனைத்து வசதிகளும் செய்யப்பட உள்ளது. இயற்கையோடு பின்னி பிணைந்திருக்கும் இந்த பண்ணை வீட்டு மனைகளில் உங்கள் விருப்பத்திற்கேற்றாற்போல் கட்டிடமும் கட்டித்தரப்படுகிறது. கிரீன் லீவ்ஸ் ஃபார்ம் அண்ட் ரிசார்ட்ஸின் பண்ணை வீட்டு மனைகள் மேட்டுப்பாளையத்திலிருந்து பவானி செல்லும் வழியில் அமைந்துள்ளது.